இப்போ நாம் பார்க்கக்கூடிய விஷயம் கணவன் மனைவி வசியம், காதல் வசியம். இந்த சக்கரத்தை வச்சு கணவன் மனைவியும் வசியம் பண்ணலாம், காதலர்களையும் வசியம் பண்ணலாம். இந்த பூஜை முக்கியமாக நீங்கள் வந்து சுடுகாட்டில் தான் பண்ணணும். வீட்டில் கோவிலில் பண்ணக்கூடாது. யார் வேணாலும் பண்ணலாம். இதுக்கு உடல் கட்டு சக்கரம் தேவையில்லை, உடல் கட்டு திசை கட்டு தேவைப்படாது. முதல்ல என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஆறுக்காறு ஆறுக்காறு செப்பு தவிடில் இந்த சக்கரத்தை வரிஞ்சிக்கணும். சக்கரத்தை வரிஞ்சு பிராண பிரதிஷ்டை பண்ணி அபிஷேகம் பண்ணிட்டு வாசனை திரவியம் நாட்டு மருந்துகளில் கேட்டிங்கன்னா எட்டு விதமான வாசனை திரவியம் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அந்த வாசனை திரவியத்தை மேலே பூசிக்கங்க. பூசிட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நீல கலர் ஜாக்கெட் பிட்டு, ஒரு நீல கலரை ஜாக்கெட்டு பிட்டில் நீல கலர் ஜாக்கெட் பிட்டில் இந்த சக்கரத்தை வச்சிடுறீங்க. இந்த சக்கரத்தை வச்சிடுறீங்க. வச்சுட்டு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, கணவன் மனைவியோட ரெண்டு பேர் போட்டோ, ரெண்டு பேர் போட்டோ மேலேயும் பேர் இருக்கணும். கணவன் மனைவியோட ரெண்டு பேர் போட்டோ, ரெண்டு பேர் முடி, ரெண்டு பேர் துணி. நல்லா கேட்டுங்க. ரெண்டு பேர் போட்டோ, ரெண்டு பேர் முடி, ரெண்டு பேர் துணி இந்த சக்கரத்து மேலே வச்சிடணும். வச்சுட்டு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாதுளம்பழம், நல்லா கேட்டுங்க, ஒரு மாதுளம்பழத்தை அரிஞ்சு இங்கே ஒன்று வச்சிடணும், இங்கே ஒன்று வச்சிடணும். மாதுளம்பழத்தை அரிஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு தேங்காய் ஒன்று உடச்சி இங்கே ஒன்று வச்சிடணும், இங்கே ஒன்று வச்சிடணும். தேங்காய் ஒன்று உடச்சி வச்சுட்டு என்ன செய்றீங்கன்னு கேட்டிங்கன்னா, வெத்தலை பாக்கு, வெத்தலை பாக்கு வாழைப்பழம் இங்கே வச்சிடுறீங்க. அதுக்கு மேலே வந்து அகல் விளக்கு ஒன்று, அந்த ஜாக்கெட்டு பிட்டிலே பெரிய அகலாக இருக்கணும், சின்னதாக இருக்கக்கூடாது, பெரிய அகல் ஒன்று ஏற்றி ஐந்து எண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றிக்கணும். அதுக்கு எதிரில் வந்து வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சுக்கணும். ஒரு வாழை இலை ஒன்று பரப்பிக்கணும். வாழை வாழை இலை ஒன்று பரப்பிட்டு கறி சோறு, சாராயம், அவுள் பொறி கடலை, சுருட்டு, முக்கியமாக சுருட்டு இருக்கணும், காதுல கருமணி இருக்கணும். அவுள் பொறி கடலை, சாராயம், கறி சோறு, சுருட்டு முக்கியமாக வச்சாகணும். வச்சுட்டு என்ன செய்யறீங்க கேட்டிங்கன்னா, ஒரு மூணு எலுமிச்சை பழம் எடுத்துங்க. மூணு எலுமிச்சை பழம் கனி இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஹரி ஓம் ஸ்ரீயும் கிரியும் அங் உங் மது மாங்கிஷா ருத்ரமூர்த்தி வா வா இன்னாருக்கு இன்னார் வசியமாக சுவாக. நூற்றி எட்டு உரு, புரியுதுங்களா? இந்த நூற்றி எட்டு உருவை மூணு எலுமிச்சை பழம் கனி கொடுத்து ஒரு ஒரு ஏழு எலுமிச்சை பழத்துக்கு ஒரு மந்திரம் சொல்லணும். மூணு எலுமிச்சை பழத்துக்கு மூணு வாட்டி மந்திரம் சொல்லி மூணு எலுமிச்சை பழம் கனி பலி கொடுக்கணும். பூசணிக்காய்க்கு பலி கொடுக்கணும். இந்த மந்திரம் சொல்லி ஒரு பலி கொடுத்தோம்னா, அதுக்கப்புறம் ஒரு கோழி அறுத்து மேலே விட்டுட்டு இந்த மந்திரம் சொல்லி பலி கொடுத்துடணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா, செவ்வரளி பூ, செவ்வரளி பூவை ஒரு ரெண்டு ரெண்டு பூவை மேலே போட்டு நூற்றி எட்டு ஊரு இந்த மந்திரத்தை சொல்லணும். சொல்லிட்டு இந்த ஜாக்கெட்டு பிட்டை இந்த படையில எல்லாத்தையுமே இந்த ஜாக்கெட்டு பிட்டு மேலே போட்டுட்டு இந்த ஜாக்கெட்டு பிட்டை மூட்டை கட்டி எடுத்து போயிட்டு சுடுகாட்டில் பணம் பச்சு வச்சுருப்பாங்க. அந்த பணம் பச்சு வச்சுல இடத்துல வாய்க்கு நேராக பச்சிட்டு ஒரு எலுமிச்சம்பழம் கனி பலி கொடுத்துட்டு மேலே ஒரு கல்லு தூக்கி வச்சுட்டு வந்துட்டிங்கன்னா இருபத்தி ஒரு நாளில் ஆயிரம் சதவீதம் வசியமாயிடும். இருபத்தி ஒரு நாளில் இது வந்து நீங்கள் வந்து செஞ்சு பார்க்கணும்.